மிசோரம் பயணத்தை முடித்துக்கொண்டு மணிப்பூர் சென்ற பிரதமர் narendramodi க்கு சுரசந்த்பூரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு உள்ளூர்வாசிகள் மற்றும் குழந்தைகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். இதனை அடுத்து அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். மிசோரத்தில் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பெய்ரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை பிரதமர் narendramodi இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். தலைநகர் தில்லியிலிருந்து மிசோரத்திற்கு தனி விமானம் மூலம் பிரதமர் சென்றார். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக துவாம்பியூ ஹெலிபேடில் விமானம் தரையிறங்க முடியாததால் லெங்போய் விமான நிலையத்தில் பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் அஸ்வால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் Sairang Delhi Rajasthan express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய மூன்று ரயில் சேவைகளையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார். வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மிசோரத்தில் நடைபெற்ற விழாவில் மெய்நிகர் முறையில் பேசிய பிரதமர் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்த பிரதமர் தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு நமது படைகள் தகுந்த பாடம் கற்பித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நாட்டின் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றி இருப்பதாகவும் அவர் கூறினார். மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் சாய்ரங் ரயில்வே பாதை மிசோரம் மக்களின் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தும் என்றார். சவால் மிகுந்த மலைப்பகுதிகளில் நாற்பத்தி ஐந்து குகைகளை குடைந்து இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் நாற்பத்தி ஐந்து முக்கிய பாலங்களும் எண்பத்தி எட்டு சிறு பாலங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த புதிய ரயில் பாதை மூலம் குவாஹத்தி, கொல்கத்தா, தில்லி மற்றும் பல்வேறு நகரங்களுக்கு மிசோரத்திலிருந்து ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக அறிவித்தார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். கர்நாடக மாநிலத்தில் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டத்தில் விநாயகர் சிலையை நீரில் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி அங்கு ஏராளமானோர் கூடியிருந்த நிலையில் அவ்வழியே வந்த சரக்கு லாரி கட்டுப்பாட்டை இழந்து கூட்டத்திற்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐந்து பொறியியல் கல்லூரி மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த இக்கட்டான வேளையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் கூறியுள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் ஜிதேந்திரநாத் தாஸின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் சுதந்திரத்திற்காக ஜிதேந்திரநாத் தாஸ் செய்த தியாகம் மற்றும் பங்களிப்பை நினைவு கூர்ந்துள்ளார். அவரது வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான உச்ச வரம்பிற்கான விதிகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி வணிகர்களின் பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு நாளொன்றுக்கு பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் நாளை மறுநாள் முதல் அமலுக்கு வருகிறது. அதே நேரத்தில் தனிநபருக்கான தினசரி பண பரிவர்த்தனை உச்சவரம்பு ஒரு லட்சம் ரூபாயாகவே நீடிக்கிறது. பீகாரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக நிதிஷ்குமார் முன்னிறுத்தப்படுவார் என்று அம்மாநில துணை முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான சம்ரத் சௌத்ரி கூறியுள்ளார். ஆகாஷ்வாணிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் வாக்காளர் திருத்த சிறப்பு பட்டியல் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.